ஆடையெல்லாம் கலட்டி சித்திரவதை செஞ்சு அவனுடைய மர்ம உறுப்புல சித்தாலபையை பூசி வதை பண்ணின ஒரு விஷயத்துக்காக கோர்ட்ஸில் ஒரு வழக்கோடி அதுக்கான தீர்ப்பு வந்துச்சே. அரசியல்வாதியா மாறினா எவ்வளவு பெரிய சண்டியனா நீங்க இருப்பீங்க. அந்த அதிகாரம் உங்களுக்கு கிடைச்சா உங்களை பிடிக்க முடியுமா? தரையில உங்களோட கால் படுமா? அதுக்குள்ள அரசியல் நடப்பதாக சொல்லப்படுது. இந்த அரசியலுக்கு பின்புலமாக இருப்பது இரண்டு கட்சிகளுடைய பேர் அடிபடுகிறது. meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். சரித் தில்ஷானுடைய மரணத்தை தொடர்ந்து சரித் தில்ஷான் மிக மோசமான பகடிவதைக்கு ஆளானதாக இப்போது போலீஸ் தரப்புல சொல்லப்படுது. விசாரணையின் அடிப்படையில எப்படியான பகடிவதைக்கு இலக்கானார் என்ற பல்வேறு விஷயங்கள் இப்போது பேசப்படுது. இது குறித்து தான் இன்றைய காணொலி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட் சொல்லுங்க. சபரகமுவ பல்கலைக்கழகத்து மாணவன் சரித் தில்ஷான் தற்கொலை செய்து கொண்டதை தொடர்ந்து இந்த தற்கொலைக்கு பின்னால் இருக்கின்ற காரணங்கள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போது போலீசார் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பத்தொன்பது மாணவர்களிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில சரித் தில்ஷான் மிக பயங்கரமான முறையில பகடிவதைக்கு இலக்கான செய்திகளை அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரித் தில்ஷான் Sabaragamuwa பல்கலைக்கழகத்துக்கு இருபத்தி ஆறாம் தேதி போறாரு. இருபத்தி ஏழாம் தேதி அவுருது உற்சவர் சொல்லுகின்ற பிறநாள் கொண்டாட்டம் இருந்திருக்குது. அந்த இரவு பத்து முப்பது மணி அளவுல இந்த சம்பவம் தொடங்குது. சரித் தில்ஷான் தங்கியிருந்த அறை வந்து நூத்தி பதினாலாவது அறை. இவரோட நண்பர்கள் இருந்தது நூத்தி இருபத்தி எட்டாவது இலக்க அறை. திடீரென்று சொல்லி தேர்ட் இயர் மாணவர்கள் வந்து மிரட்டி அதட்டி கீழ் இருக்கின்ற ஒரு அறைக்கு அனைவரையும் வர சொல்லி ஒரு செய்தியை சொன்னாங்க. அந்த அறை நூத்தி இருபத்தி மூணாவது இலக்க அறை. இதுக்குள்ள முதலாவது உள்வாங்கப்படுறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சரித் தில்ஷான். சரித் தில்ஷான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அறையில ஒரு பெஞ்சில அதுக்கு மேல ஒரு கதிரையை போட்டு சரித் தில்ஷானை அப்படியே ஏறி நிக்க சொல்றாங்க. சரித் தில்ஷான் டிஷர்ட்டை கலட்டி கொண்டு அவர் உடுத்திருந்த ஷோர்ட்ஸ் அல்லது கலிசனோட அந்த கதிரையில நின்று கொண்டு கையிரண்டை உயர்த்தி சிலபை பிடிச்சிட்டு நிக்கிறாரு. அதுக்கு பிறகு நண்பர்கள் எல்லாம் அவங்க வர சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த நண்பர்கள் உள்ளுக்கு வராங்க. வந்து பார்த்தா சரித் பயங்கரமாக தேமி தேமி அழுது கொண்டிருப்பதையும் பக்கத்துல சூழ ஒரு இருபது சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதையும் அவங்க பாக்குறாங்க. சரித் பயங்கரமான ஒரு பிசிக்கல் ஒரு ரெகிங் நடந்திருக்குது சரித்துக்கு அந்த விஷயத்த புரிந்து கொண்டாங்க. புரிந்து என்னதான் பண்ண முடியும், அப்படியே மௌனமாக இருந்தாங்க. இங்க கேள்வி கேட்டு துன்புறுத்துறது ஒரு பக்கம், அதட்டல் மிரட்டல் பல்வேறு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இந்த சந்தர்ப்பத்துல தான் வந்து ஒரு கட்டில வந்து ஒரு பதினஞ்சு பேரை ஏற்றி வைக்கிறாங்க. அதுல இருக்க முடியுமானது ஒரு மூணு அல்லது நாலு பேர் தான். பதினஞ்சு பேரை இறுக்கி அப்படியே அடுக்கி வைக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல சரித்திர நண்பர்களை நோக்கி அவங்க சீனியர்ஸ்மார் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, ஒரு பழைய ஒரு ஊத்த அண்டவையார எடுத்துட்டு வர சொல்லி, அவங்களுக்கு தெரியும் இதை கொண்டு வர சொன்னா யாரோ அணியணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொண்டு கொஞ்சம் மௌனமாக இருந்தாங்க. ஆனா விடவே இல்லை. கழுத்தை பிடிச்சி மிரட்டி எடுத்துட்டு வர சொல்லியதுக்கு அப்புறம் இந்த நண்பர்கள் போய் ஒரு பழைய ஒரு அண்டவையார கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தா முதல்ல இதுக்கு இலக்கானது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பாவியா இருந்தது தில்ஷான் தான். தில்ஷான் சொன்னாங்க இந்த அண்டவையார போட சொல்லி. தில்ஷான் எப்படி போடுவாரு? யாரோ பாவிச்ச அண்டவையார், எவ்வளவு சிக்கல் இருக்கு இல்லையா அதுல. ஆனா விட்ட மாதிரி இல்லை, உடனடியா போட சொன்னாங்க. ஆனா நண்பர்கள் சரி பாவமே அப்படின்னு சொல்லி ஏதாவது பேசி இதை முடிக்கலாமே நினைச்சாலும் கூட அந்த சீனியர்ஸ் விடல. என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரித் உடனடியாக அதை அணியறதுக்கு ஆரம்பிச்சாரு, தன்னை டவுசருக்கு மேல அல்லது காற்சட்டைக்கு மேல. ஆனா அப்படியெல்லாம் முடியாது, அதை கலட்டி இதை போடு அப்படின்னு சொல்லி வம்புக்கும் பிடிவாதமாக அவங்க நின்றாங்க. செய்வதறியாத சரித் என்ன பண்ணலாம் அப்படி இருக்கிற நேரம் பரிதாபப்பட்டு அவரோட நண்பர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு பெட்ஷீட்டை கொடுத்தாங்க. இதை உடுத்துட்டு அந்த அண்டவையார போட சொல்லி. ஏதோ ஒரு வகையில சரித் அண்டவையார போட்டுட்டாரு. இப்ப சரித் நிக்கிறது கதிரைக்கு மேல, டிஷர்ட்டும் கிடையாது, காற்சட்டையும் கிடையாது, வெறும் அண்டவையாரோட அவமானத்தோடு வெக்கத்தோடு இப்படி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல சரித்துக்கு கொடுத்த பெட்ஷீட்டை எடுத்து கீழே வீசினாரு. நீ இப்படி திமிரா வீசுவாய் அப்படின்னு சொல்லி இருந்த சீனியர் ஒருத்தர் வந்து, அவன் சீனியர் மாணவன் சொல்றதா இல்ல காடை என்று சொல்றதா, பாஞ்சு அடிச்சதுல பெஞ்சுக்கு மேல இருந்த கதிரையிலிருந்து சரித் அப்படியே கீழே விழ விட்டப்பாடு இல்ல, கழுத்தை பிடிச்சி செவத்துல அடிச்சு அப்படியே கபட்ல அடிச்சு பல்வேறு வதைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல என்ன பண்ணினாங்கன்னா, உடனடியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் முயல் பாய்ச்சல் அப்படின்னு ஒரு ரெகிங்கை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கொடுத்து எல்லாரையும் வெளியே எடுத்தாங்க. சரித்தும் அழுது கொண்டே வெளியே வந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன விட்டப்பாடு இல்லையே, அதுக்கு பிறகு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையும் வெளியே விட்டு போட்டு சரித்தை மீண்டும் உள்ள எடுத்து இவனோட காதுல இருந்த வார்த்தைகள் ஊத்த பேச்சு, பயங்கரமான மிரட்டல், இப்படி பல்வேறு வார்த்தைகளால மட்டுமல்ல உள்ளுக்கும் பல்வேறு பகுடி வதைகளை செஞ்சிருப்பாங்க அப்படின்றத இவங்க ஊகிக்கிறதாக சொல்றாங்க. இதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுமார் இரண்டரை மூணு மணி வரைக்கும் இந்த ஒரு பகுடி வதை தொடர்ந்ததாக சொல்லப்படுது. இந்த மூணு மணியாகும் பொழுதோ அல்லது ரெண்டரை மணியாகும் பொழுதோ சரித்தை வெளியே போட்டாங்க. இதுக்கு பிறகு சரித் அழுது கொண்டு தன் அறைக்கு போயிருக்கிறாரு. சக நண்பர்கள் எல்லாம் ரூம்ல போய் தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் அவுருது உற்சவம் நடக்குது. இந்த பெருநாள் கொண்டாட்டத்துல சரித் தனிமையில உட்கார்ந்து ரொம்ப யோசனையோட இருந்திருக்கிறாரு. சரித் எப்போதுமே கள்ளங்கப்படம் இல்லாத உள்ளம், பல பேரை சிரிக்க வைக்கிற கேரக்டர், அவரை சுத்தியே நண்பர் வட்டாரம் இருக்குமாம். ஆனா அன்றைய தினம் மட்டும் ரொம்ப யோசனையோட தனிமையில யாருடனும் பேசாம அவர் இருந்திருக்கிறார் என்பதை யாருமே ஊர்ந்து கவனிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு பிறகு வீட்டுக்கு போனாரு. உம்மாட முகத்தை கூட அவர் பார்க்கல. அவருடைய சாட்சியில சில பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறார் போல. அதுல சொன்ன ஒரு விஷயம் தான், இப்படியான ஒரு பிரச்சனை நான் வெளியில் வரணும்னு நினைக்கிறேன், என்னால் வெளியில் வர முடியாது, இதை யாரிடம் சொல்வது என்பது தெரியாது, தம்பியை நல்லா படிக்க வைங்க, என்னால் இந்த பிரச்சனை இருக்காது, பல்வேறு விஷயங்கள் அவர் பேசியதாக சொல்லப்படுது. அதுக்கு பிறகுதான் இப்படியான ஒரு முடிவெடுத்து சரித் தில்ஷான் உலகத்தை விட்டே போயாச்சு அப்படின்னு ஒரு கொடுமையும் இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிச்சு. இதுல எனக்கு ரொம்ப வலிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரித்துடைய தந்தை பேசிய விஷயம் தான். அவர் சொன்னாரு, எனது மகன் படிச்சு கோட் ஷூட் போட்டு பெரிய ஒரு இடத்துல தொழில்நுட்பங்கள் இருக்கின்ற பெரிய இடத்துல தொழில் புரியணும், இது என் கண்ணால பார்க்கணும் என்பது எனது கனவு. ஆனா அதே ஆடைகளோட பிணமா படுக்கிறத இப்ப பாக்குறது ஒரு கனவா இருக்கட்டுமே, அப்படி நடந்துடாதா, அது கனவாக இருந்துடட்டுமே என்று நினைக்கின்ற அந்த வலி உள்ள வார்த்தைகள் வந்து என்ன மட்டும் இல்லை, தந்தை அப்புறம் அந்த ஊரையும் அது பாதிச்சிருக்கும். பிரசவ வலியை தாய் எப்போது மறப்பாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தையோட அழுகுரலை கேட்கும்போது தந்தை என்பவனுக்கு தனது குழந்தை வாழ்க்கையில சாதிச்சு பல பேர் போற்ற ஊர் போற்ற ஒரு இடத்துல இருக்கும் போதுதான் ஆனந்த கண்ணீர் வடிப்பான். அது வரைக்கும் ஓடிக்கொண்டே இருப்பான். ஆனால் அந்த தந்தைக்கு அந்த பாக்கியத்தை நீங்க கொடுக்கலையே, உபகாரம் செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரவு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப என்னதான் நடந்து போச்சு உங்களோட அற்பமான சுகத்துக்கு இப்படியான ஒரு வேலையை செஞ்சு முடிச்சதுனால மன உளைச்சல்ல இப்படியான ஒரு முடிவுக்கு சரித் தில்ஷான் வந்தது நமக்கு தெரியுது. அடுத்த ஒரு விஷயம் தான், இது குறித்து இப்போது விசாரணைகள் என்ன மட்டத்தில் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமாக சிஐடியினருக்கு இது மாற்றப்பட்டிருக்குது. பல்வேறு தரப்பிடத்துல வாக்குமூலம் வாங்கியாச்சு. அடுத்த ஒரு விஷயம், பல்கலைக்கழகத்துக்குள்ள வந்து விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி பல்கலைக்கழக நிர்வாகத்திட்ட ஒரு அனுமதியை கேட்டதற்கு இன்னும் அந்த அனுமதி கொடுக்கப்படலை என்பதுதான் இங்கு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இது பத்தோடு இது பதினொன்றாக முடிஞ்சிருமோ என்ற ஒரு கேள்வி இப்போது எழுந்திருக்குது. ஏன் தாமதம்? போலீசாருக்கு இருக்கின்ற ரைட்ஸ்ல ஒன்றுதான் வந்து அனுமதி கிடைக்காவிட்டாலும் ஒரு இடத்துல மிக மோசமான குற்றம் நடந்ததாக கருதப்படுமாக இருந்தால் அவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி உள்ளே நுழைந்து அந்த விசாரணைகளை முன்னெடுப்பது என்பது அனுமதிக்கப்பட்ட ஒரு சட்டவாக்கம். ஏன் போலீசார் இதை இன்னும் செய்யாமல் இருக்கிறார்கள், ஏன் மௌனம் காக்கிறார்கள் என்பதுதான் இப்போது எமக்கு புரியாத ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, இப்போது சொல்லப்படுகிறது பல்கலைக்கழக நிர்வாக மட்டத்திலே ஒரு குழுவை வைத்து இந்த விசாரணை முன்னெடுக்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நடக்கட்டும். அதே போல அகில இலங்கை பல்கலைக்கழக மாணவர்களுடைய சங்கம் சொல்லியிருக்கிறது வந்து இந்த விசாரணை பூரண அனுசரணை வழங்குவதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த விசாரணைக்கு உங்களுடைய அனுசரணையோ உங்களுடைய ஒத்தாசையோ தேவையில்லை. இந்த பகுடிவதையை நிறுத்தினால் மட்டும் போதும். ஏன் உங்களால் முடியாது? ஏன் முடியாது? எத்தனையோ விஷயங்களுக்கு வந்து எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் செய்றீங்க. எங்கேயாவது ஒரு பல்கலைக்கழகத்துல பகிடிவதைக்கு எதிரான ஒரு கோஷம் எழுந்திருக்கா? இல்லையே. அப்படி யாராவது அதுக்கு முரண்பட்டாலோ அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாலோ என்ன பண்ணுவீங்கன்னா அவனை சமாதியாக்கிடுவீங்க. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்துல இரண்டு நாட்களுக்கு முன்னால நடந்த சம்பவம் என்ன? பட்டப்பேர் சொல்லி அழைக்கிற அந்த விஷயத்தில இருந்து முரண்பட்டதுக்காக தேர்ட் இயர் மாணவன் அடி அடின்னு அடிச்சு இருபது பேர் அவர் ரூம்ல போய்த்து ஹெல்மெட்டால தலையில முதுகுல எல்லாம் பயங்கரமா அடிச்சு இப்ப வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்குது. சிலபஸை படிக்கிறீங்களோ இல்லையோ, ஆனா தரமாக பகடிவதை நல்லா படிச்சு அதை பிராக்டிக்கல கொண்டு வந்தீங்கன்னு மட்டும் தெரியுது. சரி, இப்படிப்பட்டவங்க எல்லாம் படிச்சு ஆளாகி இந்த நாட்டுக்கு என்ன சேவையை வழங்க போறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா?
என்னதான் செய்ய முடியும் உங்களால? வளரும் பயிர் முளையிலே தெரியும் என்று சொல்வது போல இப்படியான அட்டகாசங்களை செய்யற நீங்க ஒரு போலீஸ் துறையில, ஒரு இராணுவ துறையில, ஒரு வைத்திய துறையில, ஒரு ஆசிரியர் துறையில உங்களால் எப்படி கடமை செய்ய முடியும்? வதை செஞ்சு பார்க்க முடியுமான இந்த மனோநிலை நிச்சயமா அவங்களை பழிவாங்க ஆரம்பிப்பீங்க. சக ஊழியர்களை, உங்கள்ட்ட சேவையை வாங்க வார சாமானிய மக்களுக்கெல்லாம் நீங்க என்னத்தை தான் செஞ்சு முடிப்பீங்களோ தெரியல. இன்னைக்கு இது ஒரு வேலையை தானே. தேசபந்து தென்னகோன் என்ன பண்ணினாரு? கைது செய்யப்பட்ட ஒரு சாமானிய கைதியை ஆடையெல்லாம் கலட்டி சித்திரவதை செஞ்சு அவனுடைய மர்ம உறுப்புல சித்தாலபையை பூசி வதை பண்ணின ஒரு விஷயத்துக்காக கோர்ட்ஸில் ஒரு வழக்கு ஓடி அதுக்கான தீர்ப்பு வந்துச்சே. எங்கிருந்து வந்தவங்க இவங்க எல்லாம்? ஒரு அரசியல்வாதியா மாறினா எவ்வளவு பெரிய சண்டியனா நீங்க இருப்பீங்க. அந்த அதிகாரம் உங்களுக்கு கிடைச்சா உங்களை பிடிக்க முடியுமா? தரையில உங்களோட கால் படுமா? எந்த ஒரு விஷயம் இன்னும் வெளியில் வருவதில்லைன்னு கேட்டா அதுக்குள்ள அரசியல் நடப்பதாக சொல்லப்படுது. இந்த அரசியலுக்கு பின்புலமாக இருப்பது இரண்டு கட்சிகளுடைய பேர் அடிபடுகிறது. எனவே பல்கலைக்கழக மட்டத்தில் அரசியல் செய்கின்றவர்கள் பெரட்டுகாமினி கட்சி என்று சொல்லப்படுகிறது, அதே போல ஜேவிபி என்று சொல்லப்படுது. இதுக்கான தீர்வு யாரிடம் பெறுவது என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? படிச்சவனை பார்த்தா சந்தோஷம், நாட்டுக்கு ஏதாவது செய்வான், சமூகத்துக்கு ஏதாவது செய்வான். ஆனா படிச்சவங்கள்ட்ட இருக்கிற இந்த மிருகத்தனமான செயற்பாடுகளை பார்க்கும்போது பல்கலைக்கழகத்துக்கு குழந்தைகளை அனுப்புறது கூட பெற்றோர் அஞ்சுவதை பார்க்க முடியுது. வெளியில் கூட சொல்ல முடியாத அளவுக்கு அது கட்டமைக்கப்பட்டிருக்குதுண்டா பாத்தாள குழுக்களினுடைய பிரச்சனைகளை விட இது அபாயகரமான என்பது நமக்கு தெரியுது. போலீஸ் வதைகள் பற்றி பேசியிருக்கிறோம், பட்டலந்தை பற்றி பேசியிருக்கிறோம், அதே போல எத்தனையோ வதை முகாம்கள் பற்றி பேசப்பட்டிருக்கிறது. ஆனா பல்கலைக்கழக இப்படியான பகுடி வதைகள் பற்றியும் இந்த வதைகள் பற்றியும் யாருமே பேசுவதில்லை என்பது எதனால, எங்க அது தடுக்கப்படுது, அது எங்க முடக்கப்படுது என்ற கேள்வி எழுந்திருக்கு இல்லையா? எனவே போலீசாருக்கு ஷரீப் தில்ஷானுடைய விஷயத்தில் பத்தொன்பது சாட்சிகள் இருக்குது, அவைகள் உறுதிப்படுத்தப்பட்ட சாட்சிகள். எனவே ஷரீப் தில்ஷானுடைய விஷயத்தில் இன்னும் கைது நடக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியை உருவாக்கி வச்சிருக்குது. எனவே இந்த ஒரு கட்டமைப்புக்கு எதிராக ஒவ்வொரு பிரஜையும், ஒவ்வொரு பெற்றோரும், பல்கலைக்கழக நிர்வாகங்கள், அதே போன்று உயர்கல்வி அமைச்சு உட்பட அனைவரும் ஒன்று திரண்டு இந்த பகுடிவதைக்கு இப்போது முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் அது எட்டா கனியாகத்தான் மாறும் என்பது நமக்கு தெரியுது. நீங்கள் எப்போதாவது ஒரு பகுடிவதையை எதிர்நோக்குகின்ற சந்தர்ப்பம் இருக்குமாக இருந்தால் நீங்கள் பக்கத்தில் இருக்கின்ற போலீஸ் நிலையத்திலே இது சம்பந்தமான கம்ப்ளைண்ட் உங்களுக்கு போட முடியும். அது மட்டுமல்ல, இந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டும் உங்களுடைய கம்ப்ளைண்ட் பதிவு செய்யலாம் என்ற ஒரு விஷயமும் இப்போது சொல்லப்படுகிறது. நீங்க முன் வந்து இந்த ஒரு விஷயத்தை செய்ய இல்லைன்னா உங்களுக்கான நீதியும் நியாயமும் இந்த நாட்டில் கிடையாது என்பதுதான் உண்மை. எனவே இந்த ஒரு விஷயத்தில் வந்து அனைத்து தரப்பினரும் பகுடிவதைக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வினயமான ஒரு வேண்டுதலை முன்வைத்து இதற்கு பின்னால் பகுடிவதை இல்லாத பல்கலைக்கழகங்கள் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.